வணக்கம் அனைவருக்கும், என் பெயர் கார்த்திக். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, வேர்ல்டில் Largest Ship வந்து இன்றைக்கி ஜெனோவாவில் டாக் ஆக போகுது. அந்த ஷிப்பு வந்து நம்ம ஷிப்போட அலாங் சைடில் டாக் ஆகிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஆக்சுவலாக இந்த ஷிப்பு வந்து ஃபுல் போர்ட்லேயுமே ரிவர்ஸில் தான் வந்து டாக் ஆகும். நீங்களே பார்த்தீங்கன்னா தெரியும், இதான் அந்த ஷிப்பு. இப்போ வந்து ரிவர்ஸ்லேயே வந்துக்கிட்டு இருக்கு. வாங்க வீடியோவை ஃபுல்லாக பார்த்து என்ஜாய் பண்ணலாம்.
இப்போ டைம் பார்த்தீங்கன்னா early morning seven o'clock ஆகுது. இப்போ தான் ஷிப்பு போர்ட் உள்ளுக்குள்ளேயே என்ட்ரி ஆகுது.
பாருங்கள், ஃபுல்லும் ரிவர்ஸில் தான் வரும். ரெண்டு டக் போட் சைட் பை சைடாக. அதுக்கு வந்து எப்படின்னா நம்ம சைட் மிரர் மாதிரி அங்கேருந்து அவங்க பிரிட்ஜில் கம்யூனிகேட் பண்ணிக்கிட்டே வருவாங்க. அப்போ தான் ஷிப்பை ஹார்பர் பைலட்டு கரெக்டாக ட்ரைவ் பண்ண முடியும். பாருங்கள் எப்படி வருதுன்னு.
இப்போ ஷிப்பை ட்ரைவ் பண்ணுறது யாருன்னு பார்த்தீங்கன்னா லோக்கல் ஹார்பர் பைலட் தான். ஏன்னா அவருக்கு தான் இந்த போர்ட்டை பற்றின எல்லா டீட்டெயில்ஸும் கரெக்டாக தெரியும். எந்த இடத்துல டேர்ன் பண்ணலாம், எவ்வளோ டேர்ன் பண்ணணும், அது மாதிரி டீட்டெயில்லாம் அவருக்கு தான் நல்லா கிளியராக ஒரு ஐடியா இருக்கும். அதே மாதிரி இவ்வளோ பெரிய ஹியூஜ் ஷிப்பை வந்து ட்ரைவ் பண்ணுறது வந்து அதுவும் ரிவர்ஸில் ட்ரைவ் பண்ணுறதுன்றது சாதாரண விஷயமே இல்லை. ஆக்சுவலாக இன்றைக்கி வெதரும் பார்த்திங்கன்னா ரொம்ப விண்டியாக இருந்துச்சு. அதனால தான் ரெண்டு சைடும் டக் போட் ஹெல்ப்பை வச்சுக்கிட்டே வராங்க. இன்கேஸ் வின்னால் ஷிப்பு ஒன் சைடாக போச்சுன்னா இந்த டக் போட் ஹெல்ப்பை வச்சு ஷிப்பை ஸ்டெடியாக கொண்டு வந்துடுவாங்க. அதுக்கு தான் ரெண்டு சைடும் டக் போட்டு. நம்ம பஸ்ஸு இல்லாட்டி லாரி இல்லாட்டி ட்ரக்கு எல்லாத்தையும் ரிவர்ஸ் கொண்டு வரதுக்கும் ஷிப்பை ரிவர்ஸில் கொண்டு வரதுக்கும் என்ன டிஃப்ரென்ஸுன்னு பார்த்தீங்கன்னா, ஆக்சுவலாக அது வந்து ஸ்டெடி பிளாட்ஃபார்மு. நம்ம பிரேக் அடித்தா அப்படியே நிற்கும். ஆனால் இங்கே என்ன பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா எல்லாமே வாட்டர்னால கொஞ்சம் மூமெண்ட்டு லைட்டாக தப்பு பண்ணாலும் உடனே சடனாக ஸ்டாப் ஆகாது. ஏன்னா உங்களுக்கு விண்டு வந்து ஒரு சைடு புஷ் பண்ணிக்கிட்டு இருக்கும். அதே மாதிரி ஸ்பீடை வந்து நீங்கள் கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணிட்டாலும் டக்குன்னு போய் மோதிரும். அதனால தான் பார்த்தீங்கன்னா இவ்வளோ ஸ்லோவாக தான் பொதுவாக ஷிப்பு வந்து கிளம்புறப்பையும் சரி, பார்க் ஆகிறப்பையும் சரி, பார்க்கிங்னு சொல்ல மாட்டோம், ஆக்சுவலாக டாக்கிங்னு சொல்லுவோம். டாக் ஆகிறப்பையும் இவ்வளோ ஸ்லோவாக வரும். அதுக்கு தான் இவ்வளோ நேரம் டைம் எடுக்கும். இப்போ ஃபைனலாக பார்த்தீங்கன்னா ஷிப்பு வந்து டாக் ஆகிற இடத்துக்கு வந்துருச்சு. இந்த ஃபுல் ப்ராசஸுமே எப்படி நடக்கும்னு பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு கேமராவோட ஹெல்ப்பு ப்ளஸ் வயர்லெஸ் கம்யூனிகேஷன் தான். இந்த எல்லாத்தையும் வச்சு தான் மேலேருந்து ஹார்பர் பைலட்டு ஷிப்பை ரிவர்ஸ்லேயே கொண்டு வருவார். இது வந்து ஒரு சாதாரண விஷயமே இல்லை. அதனால தான் ஷிப்பை வந்து ரொம்ப பொறுமையாக கொண்டு வருவாங்க. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நம்ம செவன் ஓ கிளாக் ஷிப்பு உள்ளே அரைவ் ஆகிறத பார்த்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் செவன் ஃபார்ட்டி ஆயிடுச்சு. இன்னும் வந்து ஷிப்பு வந்து டாக் ஆகி ரோப் போட்டு எல்லாம் செக்யூர் பண்ணி நிறுத்துறதுக்கு இன்னும் ஒரு ஹாஃப் அன் ஹவர் போல் ஆகும். அதனால தான் ஷிப்பு டாக் ஆகிறப்பையும் சரி, ஷிப்பு டிபார்ச்சர் ஆகிறப்பையும் சரி ரொம்ப லாங்காக ப்ராசஸிங் ஆகும்.
வீடியோவை கடைசி வரையும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். உங்களுக்கே ஒரு ஃபுல் கிளாரிட்டியான ஒரு ஐடியா கிடைக்கும் ஷிப்பு எவ்வளோ நேரம் டாக்காக எடுத்துக்குதுன்றதை. உங்களோட கமெண்ட்ஸ் என்னன்றதையும் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ணுங்கள். நம்ம ship Karthik சேனலை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி சர்க்கிளோடையும் ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ இந்த வீடியோவை ஃபுல்லாக பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள்.
Ship Karthik சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோடையும் ஷேர் பண்ணி வச்சு என்ஜாய் பண்ணுங்கள். பாய் பாய்.